Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து சேவை, நம்ம கடையில் வாங்கின சேவை, அது தாளிக்கிறது டிஃப்ரெண்ட்டாக தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பேக்கெட் சேவை வாங்கி வச்சிருக்கிறேன், கடையில் வாங்கினது இது. நம்ம வீட்டில் செய்யறது சந்தகை, இது சேவை ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம பூண்டு ஊறுகாய் போட்டு தாளிக்கலாம். பூண்டு ஊறுகாய் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் அதே மாதிரி பருப்பு பொடி நாலு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வரமிளகா வந்து ஒரு மூணு மட்டும் கிள்ளி வச்சிருக்கிறேன். இந்த குட்டி செரி டொமேட்டோஸ் எங்கிட்ட இருந்ததுன்ட்டு அது ஒரு நா நாலு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருகாப்பிலை மல்லி. இந்த செரி டொமேட்டோ இல்லைன்னா உங்ககிட்ட வந்து இருக்கிற தக்காளியை ஒரு அரை தக்காளி போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு வந்து பொடி உப்பு போடணும், கல் உப்பு போடக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு பொடி உப்பு நான் போடுறப்ப காட்டுறேன் உங்களுக்கு. எண்ணெய் நீங்க என்ன எண்ணெய் எடுத்துக்கிறீங்களோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இது செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ இந்த பூண்டு ஊறுகாய் சேவைக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த சேவை வந்து வேக வைக்கணும். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா அது சாஃப்டா வரும். இப்போ அது பாருங்க, இப்போ அது வேக வச்சிடலாம் நம்ம ஃபர்ஸ்ட். இது ஆல்ரெடியே அவங்க வேக வச்சு தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம இன்னொரு ஸ்டீம் விட்டு எடுத்தோம்னா அப்பதான் சாஃப்டா வரும். இல்லாட்டினா நமக்கு தொண்டையில சிக்கிக்கும். பாருங்க, நான் இட்லி பானையில தண்ணி ஊற்றி வச்சிட்டேன், கொதிச்சுட்டு இருக்குது. நான் இப்போ இந்த சேவையை வந்து இப்படி வைக்கிறேன் பாருங்க. இது வந்து இப்படி வேக வச்சீங்கன்னா சந்தக மாதிரி ஆயிக்கும். இந்த சேவை நல்லா சாஃப்டா வரும். அதனாலதான் இப்படி ஒரு தடவை வேக வைக்கிறது. இப்ப மூடிடலாம். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, நம்ம சேவை வச்சது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, சேவை இப்ப நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு நம்மளுது. சும்மா ஒரு ஆவி காட்டி மட்டும் எடுத்தா போதும் இதுக்கு. அது ஏற்கனவே வேக வச்சுதான் வச்சிருப்பாங்க. ஒரு ஆவி மட்டும் காட்டி எடுத்துக்கலாம். இப்ப ரெடி ஆயிருச்சு. ஆஃப் பண்ணிட்டு மாத்திக்கலாம். நான் வந்து சட்டியில எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப கடுகு சேர்த்துக்கலாம். நீங்க என்னென்ன வேணாலும் சேர்த்திக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்தி இருக்கிறேன். கடுகு வெடிஞ்சிருச்சு. இப்ப வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்ப உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்ப கொஞ்சமா உளுந்து பருப்பு செவந்துருச்சு. இப்ப எடுத்து வச்சிருந்த கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு செவந்துருச்சு. இப்ப மிளகா சேர்த்திக்கலாம். வர மிளகா மூணு மிளகா கிள்ளி வச்சதை சேர்த்திக்கிறேன். அப்படியே பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சது அதையும் சேர்த்திக்கிறேன் நான். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்ப ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்கிட்டு வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். நம்ம போட்ட தக்காளி வணங்கிருச்சு, இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்ப எடுத்து வச்சிருக்கிற ஊறுகாய் சேர்த்திக்கலாம். இந்த ஊறுகாய் உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க.
ஊறுகாய் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இப்படி எல்லாத்தையும் பரவுற மாதிரி ஒரு வணக்கு வணக்கி விட்டுருங்க. வணங்கிருச்சு. ஊறுகாய் வணங்குறங்கிறதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு, கலங்குனா போதும். கலங்கிருச்சு. சேவை சேர்த்திக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம வேக வச்சு ஆற வச்ச சேவை இது. பாருங்க, சேவை போட்டாச்சு. இப்ப கலக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கலக்கிருங்க. உப்பு பா அளவா போட்டுக்கோங்க, பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பொடியிலையும் உப்பு இருக்குது, ஊறுகாயிலையும் உப்பு இருக்குது, அதனால அளவா போடுங்க. எடுத்து வச்ச பொடி பருப்பு பொடி இது. உங்ககிட்ட பூண்டு பொடி இருந்ததுனால அதுவும் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம பொடியெல்லாம் போட்டு கலக்கியாச்சு. சேவை இப்படி இருக்குது. இப்ப வந்து கருகா கருகாப்பில மல்லி போட்டு இறக்கிக்கலாம். பாருங்க, மல்லித்தழை கருகாப்பில போட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு காட் மாத்திட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, இப்போ நம்ம அட்டகாசமான சுவையில ரோட்டுக்கடை ஸ்டைல்ல பூண்டு ஊருகாய் சேவை தாளிச்சு வச்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கூடவே பெல் பட்டன் அமுத்திட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.